வணக்கம் நண்பர்களே. சூரியன் ஒவ்வொரு ராசியிலும் ஒரு மாதம் அமர்ந்து பலன் அளிக்கிறார். பன்னிரண்டு ராசிகள்ல முன்னூத்தி அறுபது டிகிரி கோணத்துல வச்சுக்கிட்டா முதல் முப்பது டிகிரி மேசராசி இடம்பெறுது. இந்த வகையில மேசராசியில இருந்து சூரியனோட ஒளிப்பயணம் தொடங்கக்கூடிய இந்த காலகட்டங்கள்ல எந்த மாதிரியான பலன்கள் மேசராசி அன்பர்களுக்கு கிடைக்க போகுதுங்கிறத பத்தி தான் இந்த பதிவுல நம்ம தொடர்ந்து பார்க்க போறோம். மேசராசின்னு சொல்லக்கூடியது அஸ்வினி, பரணி, கிருத்திகை நட்சத்திரத்தோட முதல் பாதம் அடங்கியிருக்குது. மேசராசி வடிவம் ஆட்டோட வடிவத்தையும் ராசி மண்டலத்தை மனித உடலா உருவகப்படுத்தி பாக்குறப்ப மேசத்தை கபாலன்னு சொல்லுவாங்க. மேச ராசிக்காரங்களுக்கு இந்த மாதங்கள்ல தொடர்ந்து எந்த மாதிரியான பலன்கள் கிடைக்க போகுதுங்கிறத பாக்குறதுக்கு முன்னாடி நீங்க எப்படிப்பட்டவங்கிறத ஒரு சில வரிகளை பார்த்துடலாம். மேசராசி அன்பர்களுக்கு இந்த பொய், பித்தலாட்டம் இது எல்லாமே பேசுறவங்களை கண்டா பிடிக்காது. இவங்க மற்றவங்க கஷ்டப்படுறதை கண்டா உதவி செய்ய மனப்பான்மைங்கிறது இவங்களுக்கு இயல்பாவே வந்துடும். அதே மாதிரி உடன் பழகுறவங்கள நல்லவங்க யாரு கெட்டவங்க யாருங்கிறத சுலபமா கண்டுபிடிச்சிடுவாங்க. மேசராசியில பிறந்தவங்க நடுத்தர உயரம், கம்பீரமான தோற்றமும், நிமிர்ந்த நேரான நடையும், கனிந்த பார்வையும் கொண்டவங்களா இருப்பாங்க. மத்தவங்க பார்வைக்கு வெகுளி மாதிரி இவங்க காட்சியளிப்பாங்க. நல்ல தீர்க்கமான ஆயுளும் தெய்வ பக்தியும் கொண்டிருக்கக்கூடிய இந்த மேசராசி அன்பர்களுக்கு துடிப்புங்கிறது இயல்பாவே அமைஞ்சிருக்கும். இப்படிப்பட்டவங்களுக்கு வீரம் கோபங்கிறது அதிகமாவே வரும். மத்தவங்கள ஆட்சி செய்யறதுலையும் அதிகாரம் செலுத்துறதுலையும் வீர தீரமான செயல்களை ஈடுபடுறதுலையும் கெட்டிக்காரங்க. இப்படிப்பட்டவங்களுக்கு எந்த மாதிரியான பலன்கள் கிடைக்க போகுதுங்கிறத பாக்குறதுக்கு முன்னாடி பொதுவாகவே இன்னைக்கு இருக்கிற சூழ்நிலையில நம்ம தொடர்ந்து பல்வேறு விதமான பிரச்சனைகளை நம்ம வாழ்க்கையில சந்திச்சுக்கிட்டு இருக்கிறோம். அப்படி உங்க வாழ்க்கையில பல தீர்க்க முடியாத பிரச்சனைகளை நீங்க சந்திக்கக்கூடிய நபரா இருந்தா இந்தியாவிலே சிறந்த ஜோதிடரா சொல்லப்படுற பவன் நம்பூதிரி அவர்களை தொலைபேசி மூலியமா தொடர்பு கொண்டு உங்களுடைய பிரச்சனைகளுக்கு நீங்க தீர்வு காணலாம். மேசராசி அன்பர்களுக்கு நவகிரக நாயகங்களே முதன்மையானவரா சொல்லக்கூடிய சூரியன் உங்க ராசிக்கு ரெண்டாம் இடத்துல ரொம்ப அருகிலேயே நிக்கிறாங்க. இதனால உங்களுடைய செயல் திறமை எல்லாமே அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பும் அதே மாதிரி பொருளாதார முன்னேற்றம் பார்க்கிறப்ப நல்ல உயர்ந்த நிலையில தான் இருக்குது. சந்திரனோட இடப்பெயர்ச்சி வியாபாரத்துல இருந்துட்டு வந்து இடையூறுகளை விலக்கி வைக்கக்கூடிய இடத்துல அமைஞ்சிருக்குது. அதே மாதிரி செவ்வாய் ஒன்றாம் இடத்துல இருக்கிறாங்க. ஒரு வீடோ மனையோ நீங்க வாங்கணும்னு நினைச்சீங்கன்னா அந்த மாதிரி விஷயங்களை நீங்க முதலீடு செய்யணும்னு நினைச்சீங்கன்னா இந்த மாதிரி விஷயங்களை நீங்க தாராளமா செய்யலாம். புதன் ரெண்டாம் இடத்துல இருக்கிறதால சிக்கலான காரியங்களுக்கு கூட தீர்வு காணக்கூடிய விஷயங்கள் நிறைய நடக்கும். இருந்தாலும் இந்த மாதிரி முடிவை கொஞ்சம் தள்ளி போட பாருங்க. குரு ரெண்டாம் வீட்டுல அமைஞ்சிருக்கிறாங்க. உத்தியோகத்துல இருக்கக்கூடிய ஒரு சிலருக்கு சில நேரங்கள்ல பிரச்சனை உண்டாகலாம். உத்தியோகத்துல இருக்கக்கூடியவங்க நீங்க பொறுமையா இருக்கிறதும் நிதானமா செயல்படுறதும் பேச்சிலையும் கவனமா இருக்கிறது நல்லது. இதனால வீண் பக்கம் சில சமயங்கள்ல உண்டாகிடலாம். சுக்கிரன் ஒன்று இரண்டாம் இடத்துல இருக்கிறார். மனம் ஒன்றிணைஞ்சு இருக்கக்கூடிய தம்பதிகளிடையே அப்பப்போ மனக்குழப்பம் உண்டாகக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. சனி பதினான்காம் இடத்துல இருக்கிறதால தொழிலுக்கு தேவையான கட்டமைப்புகளை நீங்களே உருவாக்குவீங்க. வெளியூர் பயணங்களுக்கு உங்களுக்கு சில நன்மைகளை கொண்டு வந்து தரும். ராகு பன்னிரெண்டாம் இடத்துல அமர்ந்திருக்கிறதால நீங்க நிதானமா செயல்படுவீங்க. அதே மாதிரி உறவினர்கள் உங்களுக்கு சில நேரங்களில் உபத்திரம் தரலாம். அதனால உறவினர்களோட இருந்து நீங்க எதுலையும் எச்சரிக்கையா தள்ளி இருக்கிறது நல்லது. மேலுமே தொடர்ந்து உங்களுக்கு எந்த மாதிரியான நல்ல பலன்கள் ஏற்பட போகுதுன்னு பார்க்கிறப்ப எத்தனை கஷ்டம் வந்தாலும் சரி சிரிச்சுக்கிட்டே கடந்துட்டு வர மேஷராசி அன்பர்களுக்கு மனசுக்கு பெரிய மகிழ்ச்சி கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. தெய்வ பக்தி உங்களுக்கு அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு இந்த மாசங்கள ஏற்படும். நீங்க செய்யக்கூடிய பயணங்கள் கூட உங்களுக்கு மகிழ்ச்சியை கொண்டு வந்து தரும். மனசுல ஒரு சுய நம்பிக்கை அதிகரிக்க போகுதுன்னு சொல்லலாம். இருந்தாலும் நீங்க எதுலையும் கவனமா பேசிட்டு வரதான் நல்லது. வீண் பழி உங்க மேல உண்டாகலாங்கிறதால எச்சரிக்கையா இருங்க. எதுலையுமே சுற்றுப்புறத்துல இருக்கிறவங்களையும் சரி வீட்டிலையும் சரி நீங்க அனுசரிச்சு போகிறதும் சூழ்நிலையை புரிஞ்சு நடந்துக்கொள்ளவும் பாருங்க. குடும்பத்துல இருக்கிறவங்க ஏதாவது மனநோங்குபடியான நிலையை உங்ககிட்ட உண்டாக்கிடுவாங்க. அதனால இந்த மாதிரி விஷயங்களை எச்சரிக்கையா இருங்க. கணவன் மனைவி ஒருத்தருக்கு ஒருத்தர் மனம் விட்டு பேசி நீங்க எடுக்கக்கூடிய எந்த ஒரு முடிவும் உங்களுக்கு நன்மையை கொண்டு வந்து தரும். அதே மாதிரி பிள்ளைகளுக்காக நீங்க கொஞ்சம் செலவு செய்யக்கூடிய வாய்ப்பு தோன்றும். நெருக்கடியான நேரத்துல உங்களுக்கு உறவினர்கள் நண்பர்கள் உங்களை விட்டு விலகி போவாங்க. இதனால நீங்க யார் யார் எந்த மாதிரி எந்த சூழ்நிலையில உங்களை விட்டு போறாங்க இது எல்லாமே நல்ல பாடம் உங்களுக்கு கிடைக்கும். மனசுல நிலையான எண்ணங்கிறது இப்ப ஓடிட்டு இருக்காது. பண நெருக்கடி உங்களுக்கு குறையக்கூடிய வாய்ப்பும் அதே மாதிரி எதிர்பார்த்த உதவிங்கிறது உங்களுக்கு பல வகையிலும் கிடைக்கும். தொழில் வியாபாரத்துல எதிர்பாராத சிக்கலை கொஞ்சம் சந்திக்க வேண்டியதா இருக்கலாம். ஆர்டர்கள் பெறுறது, பொருட்களை சப்ளை செய்யறதுல கொஞ்சம் கவனமா இருந்துட்டு வாங்க. பண வரவுன்னு பார்க்குறப்ப உங்களுக்கு தேவையான வசதி கிடைக்கும். உத்தியோகத்துல இருக்கக்கூடியவங்க கொஞ்சம் கூடுதலா சுமையை ஏற்க வேண்டியதா தான் இருக்கும். முக்கிய பொறுப்பு உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்பும் எதிர்பார்க்கக்கூடிய பதவி உயர்வு கிடைக்கக்கூடிய வாய்ப்பும் அமைஞ்சிருக்குது. சக ஊழியர்களோட ஒத்துழைப்புங்கிறதால உங்களுக்கு பணிகளை சிறப்பா செஞ்சு முடிப்பீங்க. பெண்களா இருக்கக்கூடியவங்க உங்க மனசுல தன்னம்பிக்கை அதிகரிக்கும். நீங்க செய்யக்கூடிய பயணங்கள் மூலமா காரிய அனுகூலம் உண்டாகக்கூடிய வாய்ப்பு இருக்குது. இருந்தாலும் நீங்க எச்சரிக்கையா பேசுறதுதான் நல்லது. கலைத்துறையில இருக்கக்கூடிய உங்க மனசுல ஒரு புது தெம்பு உண்டாகும். பண வரவும் நீங்க எதிர்பார்க்கிறபடிதான் திருப்திகரமா அமைஞ்சிருக்கும். காரிய வெற்றிக்கு தேவையான உதவி உங்களுக்கு கிடைக்கும். அரசுல இருக்கக்கூடியவங்களுக்கு இடமாற்றம், பதவி உயர்வு, பதவி இறக்கம் இது எல்லாமே கலந்திருக்கக்கூடிய சூழ்நிலை தான். இருந்தாலுமே உங்களுக்கு நல்ல பேருங்கிறது கிடைக்கும். மாணவர்களா இருக்கக்கூடியவங்களுக்கு கல்விக்கான செலவு உங்களுக்கு உண்டாகலாம். கல்வியில வெற்றி பெறக்கூடிய நம்பிக்கை உங்களுக்கு அதிகரிக்கும். நட்சத்திர பலனா பார்க்கிறப்ப இந்த அஸ்வதி நட்சத்திரக்காரங்களுக்கு எல்லோரையுமே வசீகரிக்கக்கூடிய பேச்சை நீங்க வளர்த்து கொள்வீங்க. ராசிநாதன் செவ்வாயோட சஞ்சாரம் எல்லா காரியங்களும் உங்களுக்கு அனுகூலமான வெற்றி கொண்டு வந்து தரும். முக்கிய நபர்களுடைய சந்திப்பு, அவங்களுடைய உதவியும் உங்களுக்கு கிடைக்கும். பரணி நட்சத்திரக்காரங்களுக்கு உடல் ஆரோக்கியம் நல்லாவே அமைஞ்சிருக்குது. மனசுல தைரியம் மட்டும் கூட்டிக்கிங்க. சுய நம்பிக்கையை வளர்த்துக்க பாருங்க. நீங்க எடுக்கக்கூடிய காரியங்களை செஞ்சு முடிக்கிறதுல எதிர்பாராத திருப்பங்கள் உங்களுக்கு இந்த மாதங்களில் ஏற்படலாம். கார்த்திகை நட்சத்திரக்காரங்களுக்கு லாபஸ்தானத்துல இருக்கக்கூடிய கேதுவோட சஞ்சாரம் தொழில் வியாபாரத்துல பல முன்னேற்ற வாய்ப்புகளை உங்க எதிரில் கொண்டு வந்து நிறுத்தும். வியாபாரம் மாதிரியான கொஞ்சம் செலவு மட்டும் இருந்துகிட்டே இருக்கும். உத்தியோகத்துல இருக்கக்கூடியவங்க முக்கிய பொறுப்பு உங்களுக்கு கிடைக்கலாம். அதே மாதிரி செயல்திறன் அதிகரிக்க பார்ப்பீங்க. செவ்வாய்க்கிழமை ஆனா விரதம் இருந்து முருகப்பெருமானை வணங்கிட்டு வாங்க. காரியங்கள் இருக்கக்கூடிய தடையை நீங்கும். நீங்க எதிர்பார்க்கக்கூடிய வெற்றி உங்களுக்கு கிடைக்கும்.
அதே மாதிரி ரியல் எஸ்டேட் மாதிரி தொழிலில் ஈடுபட்டு இருக்கக்கூடியவங்களுக்கு நல்ல லாபமான வாய்ப்பு ஏற்பட போகுது. குடும்பத்துல மகிழ்ச்சி அதிகரிக்கும். வருமானம் இந்த மாசம் பெருக வாய்ப்பு இருக்குது. உத்தியோகத்துல இருக்கக்கூடியவங்களுக்கு புதிய புதிய வாய்ப்புகள் எல்லாமே உங்களை நாடி வரும். அதே மாதிரி நீங்க முறையான தூக்கத்தை மேற்கொண்டு வர்றது நல்லது. தூக்கம் மூலமா தான் நம்ம உடலுக்கு தேவையான ஆரோக்கியங்கிறது கிடைக்கும். அதே மாதிரி மன அமைதி ஏற்படும். அதனால தொடர்ந்து ஆரோக்கியமான தூக்கத்தை மேற்கொண்டு வாங்க. ஆரோக்கியமான உணவு முறையை நீங்க பின்பற்றி வர்றது நல்லது. இந்த மாதத்தோட இரண்டாவது பாதியில உங்க மனசுல ஒரு தைரியம் தன்னால வளரும். அதே மாதிரி நீங்க செஞ்சுட்டு இருக்கக்கூடிய எல்லா முயற்சிக்குமே நல்ல பலன் கிடைக்கும். குடும்ப வாழ்க்கைன்னு பார்க்குறப்ப நீங்க ஈகோ பார்க்காம இருக்கிறதா நல்லது. உடல்நல பாதிப்பு உங்க துணையோட விஷயங்களை நீங்க கவனமா இருக்கிறது நல்லது. அதே மாதிரி மனோ பலத்தை கூட்டிக்க பாருங்க. கணவன் மனைவிக்கிடையே அன்பு மலரக்கூடிய வாய்ப்பும் சில சேர் நேரங்களில் நீங்க உணர்ச்சி வசப்பட்டு பேசிடலாம். அதே மாதிரி இந்த விஷயங்கள்ல நீங்க கோபத்தை காட்டாம இருக்கிறதும் அனாவசிய பேச்சுக்களால அவங்க மனசை காயப்படுத்தாம இருக்கவும் பாருங்க. குடும்பத்துல கொஞ்சம் கூடுதல் பொறுப்பை நீங்க உணர்ற மாதிரி இருக்கலாம். நிதி நிலைமைன்னு பார்க்கிறப்ப பொருளாதார நிலை சிறப்பாவே இருக்குது. சேமிக்கிற பழக்கம் உங்களுக்கு இருந்தா அது கணிசமா உயரக்கூடிய வாய்ப்பு அமையும். குடும்பம், வெளிநாடு இந்த மாதிரி எதிர்பாராத செலவு உங்களுக்கு ஏற்படலாம். உங்களுக்காகவும் குடும்பத்துக்காகவும் கொஞ்சம் பணம் செலவு செய்யக்கூடிய வாய்ப்பு நீங்க பெற போறீங்க. மருத்துவ சிகிச்சை மாதிரி செலவும் அப்பப்ப வந்து போகலாம். இருந்தாலும் இந்த மாசம் முழுவதும் உங்களுக்கு பொருளாதார நிலை சிறப்பாகவே இருக்குது. இந்த மாதங்கள்ல விரைவா கடன் அடைச்சு முடிக்கக்கூடிய வாய்ப்பும் பொருளாதார திட்டங்களை நீங்க செயல்படுத்தக்கூடிய வாய்ப்பும் அமைஞ்சிருக்குது. உத்தியோகம்னு பார்க்குறப்ப உத்தியோகத்துல சில குழப்பங்கள் இருக்கலாம். பணியிடத்துல சில நெருக்கடிகளை சந்திக்க வேண்டியதா தான் இருக்குது. இருந்தாலும் சாதுரியமா நீங்க பேசுனீங்கன்னா அந்த பிரச்சனைகளை சமாளிக்க முடியும். பெண்களா இருக்கக்கூடியவங்க நீங்க வேலை செய்யற இடத்துல வாக்குவாதங்களை தவிர்க்கிறதா நல்லது. உங்க பணி விஷயங்கள்ல நீங்களுக்கு உங்களுக்கு அதிகாரமும் அங்கீகாரமும் கிடைக்கும். அதே மாதிரி பல சாதகமான பலனை தான் பெற போறீங்க. தொழில் செஞ்சுட்டு வரக்கூடிய மேசராசிக்காரங்களுக்கு உங்க பொருட்களையும் சேவைகளையும் நீங்க வெளியிடங்களை சந்தைப்படுத்துறதுல ஒரு புதுமையான திட்டங்களை செயல்படுத்துவீங்க. இது வரைக்கும் தொழில நஷ்டங்களை சந்திச்சு வந்தவங்களுக்கு இனி லாபமா மாறப்போகுது. கூட்டாளர்களை கூட தொழில் உங்களுக்கு அனுகூலமா செயல்படுவாங்க. தொழில் இருக்கக்கூடிய கடன்களை அடைக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. ஆரம்பத்திலேயே தொழில சில போராட்டம் இருந்தாலும் இறுதியில் உங்களுக்கு வெற்றிங்கிறது கிடைக்கும். தொழிலை நீங்க மாற்றி அமைக்கிறது மூலமா தொழில மறு கட்டமைப்புல நீங்க வெற்றி பெறுவீங்க. உங்க திட்டங்களை சீரமைக்கிறது மூலமா பல கடன்களை திருப்பி செலுத்தக்கூடிய வாய்ப்பும் கூடவே வாடிக்கையாளரோட எண்ணிக்கை அதிகரிக்கக்கூடிய மாதமாவும் அமைஞ்சிருக்குது. நீங்க செஞ்சுட்டு இருக்கக்கூடிய செயல் திறமையால உங்க பங்குதாரரா இருந்தாலும் சரி, கூட்டாளிகளா இருந்தாலும் சரி மன மகிழ்ச்சி அடைவாங்க. ஆரோக்கியம் பார்க்கிறப்ப ஓரளவு சீராதான் இருக்குதுனாலுமே உடல் வெப்பநிலைங்கிறது அதிகமா இருக்கும். தூக்கமின்மை பிரச்சனை ஏற்படலாம். அதே மாதிரி உங்க வாழ்க்கை துணையோட உடல் நலத்திலையும் நீங்க தொடர்ந்து கவனம் செலுத்திட்டு வருது. இந்த ரத்த அழுத்தம் மாதிரியான பிரச்சனை இருந்தா தொடர்ந்து கண்காணிச்சுட்டு வாங்க. தேவையில்லாத பதற்றம், பயனில்லாத பயணம் எல்லாமே தவிர்த்துடுங்க. மருத்துவ உங்க மருந்து, மருத்துவமனை செலவு இது எல்லாமே கொஞ்சம் அப்பப்ப ஏற்படத்தான் செய்யும். மாணவர்களா இருக்கக்கூடியவங்க கல்வி விஷயத்துல நீங்க நல்ல மாற்றங்களை சந்திக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் நீங்க நல்ல ஆற்றலோட செயல்படுங்க, உங்களுக்கு வெற்றிங்கிறது கிடைக்கும். கூடவே முறையான தூக்கம் நீங்க மேற்கொண்டு வாங்க.
ஞாபக சக்தியை வளர்த்து கொள்ளக்கூடிய பயிற்சிகளை தொடர்ந்து செஞ்சுட்டு வாங்க. உங்களுடைய புத்திசாலித்தனத்தால எல்லா விஷயங்களுமே காரிய வெற்றி உண்டாகும். மனசை ஒருமுகப்படுத்தக்கூடிய திறமையும் கவனத்திறனையும் அதிகரிக்க பாருங்க. மாணவர்களா இருக்கக்கூடியவங்க தன்னம்பிக்கையோட நீங்க செயல்படுறதையும் புதிய புதிய யோசனைகளோடு நீங்க மேற்கொள்றது உங்களுக்கு வெற்றி கொண்டு வந்து தரும். ஆசிரியர்களோட நல்ல வழிகாட்டுதல மாணவர்கள் பின்பற்றுறது நல்லது. வெளிநாடு சென்று உயர்கல்வி படிக்க நினைக்கக்கூடிய மாணவர்களா இருந்தா உங்க எண்ணங்கள் இந்த மாதங்கள்ல தொடர்ந்து நிறைவேறக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்கு. மொத்தத்துல மேசராசி அன்பர்கள் உங்க வேலையில ரொம்ப சுறுசுறுப்பா செயல்படுவீங்க. உங்க வேலையை சிறப்பா செஞ்சு பாராட்டும் பெறுவீங்க. மதிப்பு மரியாதை இது எல்லாமே அதிகரிக்கக்கூடிய காலமாகவும் நிதி நிலைமை மேம்படக்கூடிய வகையிலும் நெருங்கிய நண்பர்கள் உறவினரிடமிருந்து கூட நல்ல ஆதரவு பெறுவீங்க. நீதிமன்ற வழக்கு கூட உங்களுக்கு முன்னேற்றம் கிடைக்கும். அதே மாதிரி உங்களுடைய கடின உழைப்பு முயற்சிக்கு முழு பலன் கிடைக்கும். நல்ல வாய்ப்பு தேடி வரப்போகுதுன்னு சொல்லலாம். ஆனா எந்த ஒரு ஆபத்தான முதலீடுகளை மட்டும் நீங்க இந்த மாதங்களை தவிர்க்கிறது நல்லது. திருமண வாழ்வு உங்களுக்கு இனிமையா அமையும். நன்றி நண்பர்களே. மேலும் இந்த மாதிரியான பதிவுக்கு நீங்க இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க.